ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இது உங்கள் MSK VillageideasTec channel. நம்ம கஸ்டமர் ரேட்டில் தண்ணி எடுக்கலை அப்படிங்காங்க மோட்ரு. அப்போ பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஏர் வாங்கியிருக்கான்னு சொல்லி இதில் தண்ணி ஊற்றி பார்த்தோம். தண்ணி ஊற்றி பார்த்து ஒரு நாள் எடுத்துச்சு, அதுக்கு மறுநாள் எடுக்கலைன்னு கம்ப்ளைண்ட்டு. அப்போ தண்ணி ஊற்றி பார்க்கும்போது என்னென்னா தண்ணி எடுக்க மாட்டேக்கு. என்னென்னு பார்த்தீங்கன்னா ஃபுட்பால் தான் கம்ப்ளைண்ட்டு. இப்போ தண்ணி ஊற்றி பார்த்து இந்த ஏரை திறந்து விட்டுட்டு எடுத்துட்டு அப்படின்னா பிரச்சனை இல்லை. திருப்பி தண்ணி ஊற்றி பார்த்துட்டு மறுநாள் அது எடுக்கலை, ஒரு நாள் கழிச்சு அப்படின்னா ஃபுட்பால் தான் கம்ப்ளைண்ட்டாக இருக்கும். கன்ஃபார்ம் ஃபுட்பால் எடுத்து தான் பார்க்கணும். மோட்டர் பக்கத்து தனியாக பிரித்தாச்சு.
இதை அப்படியே தூக்கு. ம், அப்படியே தூக்கி எப்படியாவது.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பார்த்தீங்கன்னா சவுண்டு கொடுக்க பாருங்கள், தெரியுதா?
ஆமாம், அப்படி சத்தம் கொடுக்கும்.
உங்களுக்கு சவுண்டு கொடுக்கனாலே போயிட்டுன்னு அர்த்தம். இந்த ஏர் வாங்க காரணமே இதான், ஃபுட்பால் வந்து லீக் இருக்குது. இந்த அருக்கு பார்த்தீங்களா எப்படி எடுத்து போட்டிருக்கு. இந்த மோட்டரை கலத்தி போட்டிருக்கோம். புது ஃபுட்பால் புதுசாக மாட்ட போகிறோம். ஃபுட்பால் மாற்றும் போது வலையும் புது வலை வாங்கிட்டோம். எப்படி மாட்டுறதுங்கிறது பாருங்கள். ஃபுட்பாலை மாட்டியாச்சு. ஃபுட்பாலை மாட்டிட்டு மேலே வலை சுற்ற போகிறோம். பாருங்கள் எப்படிங்கிறத. ஃபுட்பாலை வலை சுற்றி டேப் அடிச்சாச்சு சப்புன்னு. இப்போ வந்து உள்ளே இறக்க போகிறோம். பாருங்கள் எப்படி இறக்குவாங்கிற. பார்த்தீங்கன்னா இப்போ தண்ணி வருது. அடிக்கணும் ஓடிட்டாச்சு. மோட்டரில் எப்படி தண்ணி வருது பாருங்கள். கொஞ்சம் கலங்கினா தான் வரும், அதுக்கப்புறம் சரியாயிடும்.